அன்னை மரி பெரும் பேராலய அர்ப்பணிப்பு திருவிழா. ரோம் நகரில் எஸ்குயிலின் குன்றின் உச்சியில் மேரி மேஜர், அதாவது அன்னை மரி பெரும் பேராலயம் என்னும் இந்த முக்கிய பேராலயம் அமைந்துள்ளது. இதுவே ரோம் நகரில் அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய பேராலயமாகும். இப்பேராலயம் திருத்தந்தை லிபேரியஸ் அவர்களால் 4ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். ஏறக்குறைய 100 ஆண்டுகள் கழித்து திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்டஸ் அவர்கள் சில மாற்றங்கள் மற்றும் இணைப்புகளோடு திருத்தி கட்டி மீண்டும் அர்ப்பணம் செய்தார். வரலாற்றின் பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டு வந்த இப்பேராலயத்திற்கு எபேசு நகர் திருச்சங்கத்தில் வெளியிடப்பட்ட மரியாள் இறைவனின் தாய் என்ற பேருண்மையின் பிரகடனத்திற்கு பிறகு அன்னை மரியின் பெரும் பேராலயம் என்ற பெயர் நிலை பெற்றது. பல புனிதர்களும் திருத்தந்தையர்களும் இப்பேராலயத்தை தங்கள் விருப்ப பேராலயமாகவும் தங்கள் தனிப்பட்ட ஜெப வேண்டுதல்களுக்கான ஆலயமாகவும் கொண்டிருந்திருக்கிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு திருத்தந்தையர்கள் இப்பேராலயத்தில் அடக்கம் செய்யப்படும் வழக்கம் இருந்தது. பின்னர் திருத்தந்தையர்கள் புனித பேதுரு பேராலயத்தில் அடக்கம் செய்யப்படுகிற வழக்கம் உருவாகி தொடர்ந்தது. மீண்டும் பழைய வழக்கத்தின்படி திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் விருப்பத்தின்படி அன்னை மரி பெரும் பேராலயத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மரியாள் இறைவனின் தாய், நமக்கும் தாய். அன்னையின் பரிந்துரையில் பலம் பெறுவோம். விண்ணகத் தந்தையின் விருப்பம் நிறைவேற்றுவோரே என் தாய் என்ற இயேசுவின் வார்த்தைகளையும் மனதில் பதிப்போம்.